Silambarasan ஐ வச்சு அவரது 48வது படத்தை இயக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டிருந்தார் இயக்குனர் Desingh Periyasamy. முதல்ல நடிக்க ஒத்துக்கிட்டாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது. படம் வந்து கைவிடப்பட்டது. அந்த 48வது படம் சிம்புவுக்கு அமையாமல் போயிடுச்சு. அந்த படத்துக்கு பிறகு சிம்புவோட கெரியரே மாறிடும், அவர் வேற எங்கேயோ போயிடுவாரு அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. இப்போ அவர் கையில் இருக்கிற அந்த 3 படங்களுமே வந்து ரொம்ப திறமையான இயக்குநர்கள் இயக்குகிற படங்கள். 3 பேருமே தங்களை நிரூபித்த இயக்குநர்கள். சிவகார்த்திகேயன் வந்து எந்த ரேஞ்சில் போயிருக்கார், அவரை விட முன்னாடியே வந்து அங்கே வந்திருக்க வேண்டியவர் தான் சிம்பு. அடுத்த கட்டத்துக்கு போகாம திரும்ப வந்து பின்னோக்கி போயிட்டார் அவர். வணக்கம். Silambarasan STR எனப்படுகிற Silambarasan உடைய பிறந்த நாள் இன்னைக்கு. இந்த பிறந்த நாள் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது அவரது 50வது திரைப்படத்தை பற்றிய அறிவிப்பு. அதில் என்ன ஸ்பெஷல்னா, Silambarasan ஐ வச்சு அவரது 48வது படத்தை இயக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டிருந்தார் இயக்குனர் Desingh Periyasamy. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அந்த படத்தினுடைய இயக்குனர். அந்த ஒரே படத்தின் மூலம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இயக்குவதற்கே வாய்ப்பு பெற்ற ஒரு இயக்குனர் அவர். அந்த அளவுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஸ்கிரிப்ட் அது. அதனால் அப்படி கிடைச்ச வாய்ப்பை வச்சு தான் ரஜினிக்குன்னு ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் பண்ணார். நிஜமாவே பெரிய ஸ்கிரிப்டு, பட்ஜெட் வைஸும் சரி, அல்லது அந்த படத்தினுடைய அந்த கேன்வாஸும் சரி, மிக பிரம்மாண்டமானது. அது ரஜினிக்கு பிடிச்சிருந்து முதல்ல நடிக்க ஒத்துக்கிட்டாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது. ஆனால் படத்தினுடைய பட்ஜெட் அது ஒரு மிகப்பெரிய பட்ஜெட். Desingh Periyasamy ஒரு படம் தான் முடிச்சிருக்காரு. அடுத்த படம் இது ரெண்டாவது படம். இந்த இரண்டாவது படத்துக்கே இவ்வளோ பெரிய பட்ஜெட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே போல் அது சரித்திர பின்னணியில் வர்ற காட்சிகள் அப்படிங்கிறதால கொஞ்சம் வந்து ரஜினிகாந்த் தயங்கிட்டார். அதனுடைய விளைவு அந்த கதையை அதே பட்ஜெட்டில் அதே ஸ்கிரிப்டை வந்து சிம்பு வச்சு எடுக்கிறதுக்கு அவர் எல்லா வேலைகளும் இது பண்ணார். அந்த முயற்சிக்கு வந்து கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் நிறுவனம் துணை நின்றுச்சு. அதாவது Desingh Periyasamy இயக்க, STR நடிக்க, ராஜ்கமல் நிறுவனம் கமல்ஹாசன் தயாரிக்கிறதா அறிவிப்பு வெளியாச்சு. அந்த அறிவிப்பை முதல் முதலாக நான் தான் வந்து வெளிப்படுத்தினேன் இயக்குனரோட அனுமதியோட. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாச்சு அந்த அறிவிப்பு வெளியாகி. ராஜ்கமல் நிறுவனம் வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பு பணிகளில், அதாவது முன் தயாரிப்பு பணிகள், ப்ரீ ப்ரொடக்ஷன் சொல்கிறாம, அந்த பணிகளில் வந்து முழுமையாக ஈடுபட சொல்லி Desingh Periyasamy யும் சிம்புவுக்கு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அவர்களும் வந்து இதற்காக மெனக்கெட்டு நிறைய வேலைகள் பண்ணாங்க. அந்த ஸ்கிரிப்டை பர்ஃபெக்ட் பண்ணாங்க. ஷூட்டிங் போகிற அளவுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர்டாக இருந்த நிலையில் அந்த படம் வந்து கைவிடப்பட்டது. அந்த 48வது படம் சிம்புவுக்கு அமையாமல் போயிடுச்சு.
காரணம் கேட்கும்போது படத்தினுடைய டைரக்டர் சொன்னது என்னென்னா, இல்லை சார், அந்த ஸ்கிரிப்டு ப்ளஸ் அந்த பட்ஜெட்டு இதுதான் பிரச்சனையாக இருக்குது, அதனால் இப்போ வந்து அந்த படத்தை பண்ண முடியல, அதற்கு பதில் வந்து நான் வேற ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அது அந்த வேற ஒரு ஸ்கிரிப்ட் என்னங்கிறது வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். இதற்கிடையில் வந்து சிம்புவோட 48வது படம் அவருக்கு திரும்ப வந்து அதே ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்குது. சிம்பு நடிக்கிறாரு, வேற ஒரு டைரக்டர். அது 48வது படம். அதற்கடுத்து அவரது 49வது படம். அந்த 49வது படம் பார்க்கிங் படத்தை இயக்குனாரு. அவர் வந்து அந்த 49வது படத்தை பண்றாரு. ஸோ 48, 49 இரண்டு படங்களிலும் இப்போ சிம்பு வந்து அவர் பிஸியா இருக்கார். 50வது படம் அது ரொம்ப முக்கியமானது. ஒரு அவருடைய கேரியரில் வந்து ஒரு மைல் ஸ்டோன் படமாக இருக்கணும் இல்லையா? இந்த 50வது படம், இந்த படத்தை எந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அவர் வந்து தரலை. தானே வந்து ஒரு புதிய திரைப்பட நிறுவனத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அட்மேன் STR கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு படத்து அந்த நிறுவனத்துக்கு தலைப்பு வச்சு அந்த நிறுவனத்தினுடைய தயாரிப்பில் தனது 50வது படத்தை அவர் உருவாக்குறார். அதாவது தனது 50வது படத்துக்கு தானே தயாரிப்பாளராக மாறி இருக்காரு சிம்பு. சரி, இயக்குனர் யாரு அப்படின்னு பார்த்தா அதே Desingh Periyasamy யை இந்த 50வது படத்தின் இயக்குனராக அவர் வந்து நியமிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய அறிவிப்பு வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகியிருக்கு. சிம்பு வெளியிட்டிருக்காரு, அதே போல இயக்குனர் Desingh Periyasamy வெளியிட்டிருக்காரு. அந்த படத்தின் அந்த தலைப்பு இன்னும் சொல்லலை, பட் அந்த டிசைன், போஸ்டர் டிசைன், 50வது படம்ங்கிற அந்த போஸ்டர் டிசைனு, அதற்கு இயக்குனர் கொடுத்திருக்கிற கேப்ஷன், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படம் அவர்கள் கைவிட்டதாக சொன்னாங்களே அதே ஸ்கிரிப்டை திரும்ப வந்து எடுத்து பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. அதற்கேற்ற மாதிரி தான் அந்த அறிவிப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ STRோட சிம்புவோட 50வது படத்தை Desingh Periyasamy இயக்குகிறார். பிரம்மாண்ட படமாக உருவாகுது. பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகுது. அநேகமாக இது ரஜினிக்கு சொல்லப்பட்ட அதே கதையாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற செய்தி. ஸோ சிம்பு வந்து ஒரு அனைத்து திறமைகளும் நிரம்பிய ஒரு நடிகர். அவர்கிட்ட இல்லாத டேலண்ட்டே இல்லை. ஒரு டைரக்டராக ஓகே, இயக்குனராக அவர் வந்து சக்ஸஸ் கொடுத்தவர். அதே போல் இசையமைப்பாளர், பாடகர், மிகச்சிறந்த நடன கலைஞர், நல்ல தேர்ந்த நடிகர், எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் ஏன் வந்து இவரால் இன்னும் வந்து பெரிய அளவுக்கு வர முடியல, ஜொலிக்க முடியல அப்படின்ற கேள்வி வந்து எல்லா காலகட்டத்திலையுமே எழுந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் மாநாடு படம் வந்துச்சு, மிகப்பெரிய வெற்றியை அது பார்த்துச்சு. 100 கோடி கிளப்பில் சேர்ந்த படம் அது. சிம்புவுக்கு மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் அந்த படத்துக்கு பிறகு சிம்புவோட கெரியரே மாறிடும், அவர் வேற எங்கேயோ போயிடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. அந்த டைமில் நான் ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிரி வந்து அவர் தான்.
வெளியில் யாரும் அவருக்கு எதிரி இல்லை, அவரை யாரும் நடிக்க விடாமல் தடுக்கல, அவர் வளர்ச்சி யாருமே தடுக்கவே இல்லை. அவர் வளர்ச்சிக்கும் சரி, அவரது தளர்ச்சிக்கும் சரி, அல்லது பின்னோக்களுக்கும் பின்னோக்கி போகிறதுக்கும் சரி, அதுக்கு காரணமே வந்து சிம்புவாக தான் இருப்பார். அதனால் இந்த அவரது 50வது படம் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த பிறந்த நாளிலாவது சிம்பு ஒரு ஒரு புதிய ஒரு பரிமாணத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து அவரது நலம் விரும்பிகளாக இருக்கிற பலருடைய ஆவலும் கூட. ஏன்னா சிம்பு வந்து அடிப்படையில் நல்ல ஒரு மனிதர், நல்ல மனம் படைத்த ஒரு மனிதர். அதை வந்து பல பேர் வந்து சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் அனைத்து திறமைகளும் கொண்ட ஒரு நடிகரும் கூட. அப்படிப்பட்டவர் வந்து திரும்ப திரும்ப போய் ஒரு நச்சு சூழலுக்குள்ளே மாட்டிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருக்குமே எழுது. இப்போ அவர் கையில் இருக்கிற அந்த 3 படங்களுமே வந்து ரொம்ப திறமையான இயக்குநர்கள் இயக்குகிற படங்கள். 3 பேருமே தங்களை நிரூபித்த இயக்குநர்கள். அப்போ அந்த படங்கள் மூலமாக சிம்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும். அவரும் கூட வந்து எப்படி சிவகார்த்திகேயன் வந்து எந்த ரேஞ்சில் போயிருக்கார், அவரை விட முன்னாடியே வந்து அங்கே வந்திருக்க வேண்டியவர் தான் சிம்பு. ஆனால் கோட்டை விட்டுட்டார் அதை. அந்த வாய்ப்புகளை எல்லாம் வந்து அவர் சரியாக பயன்படுத்திக்கல, அல்லது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகாம திரும்ப வந்து பின்னோக்கி போயிட்டார் அவர். அதுதான் அவருடைய பிரச்சனை. இப்போ அவருக்கு இந்த 3 படங்களுமே வந்து பெரிய அளவுக்கு வெற்றியடைய வாய்ப்புள்ள படங்கள். அதில் வந்து இந்த 50வது படம்னு அறிவிக்கப்பட்டிருக்கிற படம் Desingh Periyasamy வந்து எப்படிப்பட்ட இயக்குனருங்கிறத முதல் படத்திலேயே நிரூபிச்சிட்டாரு. அதே போல் வந்து அவர் கதையை சொல்லும் போதே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பாராட்டியிருக்காரு. அவர் உடனே வந்து ஓகே சொன்னதான் அந்த கதை. ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ சில விஷயங்களால் அது பின்வாங்கிருச்சு. இப்போ திரும்பவும் வந்து அந்த யூனிட், அந்த செட் அப்படியே வந்து திரும்ப சேர்றாங்க. இந்த படம் நிச்சயமாக வந்து நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எந்த தயாரிப்பாளரும் வந்து பின்வாங்கிறதுக்கு அங்கே இல்லை, இவரே தான் தயாரிப்பாளர். அதனால் இந்த இருவரும் இணைகிற அந்த 50வது படம் சிம்புவுக்கு பொன்விழா படமாகவே அமைய நம்ம இந்த அவருடைய இந்த பிறந்த நாளில் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.